Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் புதினா வச்சு ஒரு புதினா துவையல் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புதினா துவையல் ரெசிபி கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது புளியோதரை, லெமன் ரைஸ் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புதினா துவையல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. துவையலுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை உளுந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா பொன்னிறமாக வர்றது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு வறுத்துக்கிட்டே இருங்க. பொன்னிறமாக ஆகட்டும். முக்கியமான விஷயம், உளுந்து வந்து கருகிடக்கூடாது. கருகிருச்சு அப்படின்னா துவையல் நல்லா இருக்காது. உளுந்து லைட்டாக இந்த மாதிரி நான் எந்த அளவுக்கு வறுத்துருக்கணும் பாருங்கள். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ நம்ம புதினா துவையலுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினா இலைகளை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். புதினா வந்து நான் வந்து ஒரு கட்டு அளவுக்கு புதினா இலைகள் வந்து நான் இது கூட க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு அரைமுடி தேங்காய், ஒரு குட்டி குட்டி பல்ல பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி. புளி நீங்கள் அதிகமாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக சேர்க்கணும் விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. தீயை வந்து மிதமான தீயிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. புதினா இலை எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடும். கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வதங்கிரும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு வதக்கிட்டேன் அப்படின்னு. இப்போ வதக்கி முடித்த உடனே கரெக்டாக வதக்கி முடித்த உடனே நீங்கள் வந்து தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா வதங்கிரும். இதை மறுபடியும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் துவையல் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா சட்னி மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு துவையல் பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நம்மளோட புதினா துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புதினா துவையல், லெமன் ரைஸ், புளியோதரை, தயிர் சாதம் இது கூட எல்லாமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.